ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி ஒரு சிறப்பான மண்கலவை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்கு நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, முதல் இங்கே பாருங்கள், கோகோ பீட் எடுத்திருக்கோம். ஒரு ஒரு ட்ரே நிறைய கோகோ பீட் எடுத்திருக்கோம். இந்த கோகோ பீட் வந்து மண்ணுக்கு இலகுத்தன்மை கொடுக்கும், மண்ணின் வெயிட்லெஸ்ஸை குறை குறைக்கும். அடுத்து வந்து இந்த பாருங்கள், மண்புழு உரம் எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், செம்மண் ஒரு ட்ரே எடுத்திருக்கோம். இது மண் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், இந்த மணலை எடுத்திருக்கோம். நமக்கு மணல் கிடைக்காதனால இதை நம்ம பயன்படுத்துகிறோம். அதுக்கடுத்து மாடி கழிவிலிருந்து நம்ம பொறுக்கின அந்த காஞ்ச குப்பைகள் எடுத்திருக்கோம். அடுத்து ஒரு செடி இறந்துருச்சு, அந்த மண்ணை பழைய மண்ணை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதையும் இதில் மிக்ஸ் பண்ணி புதுசாக எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி. அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், அசோஸ்பைரலம் எடுத்திருக்கோம். இந்த அசோஸ்பைரலம் ஒரு நுண்ணூட்டச்சத்து. இதை ரெண்டு நாள் வச்சுருந்து செடிக்கு உபயோகிக்கணும். இதை பார்த்தோம். ஓகே, இப்போ இது என்ன செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த எம் சாண்டு, இந்த முதல்ல இந்த கோகோ பீட்டை கொட்டுறோம். இந்த பாருங்கள், இந்த கோகோ பீட்டை கொட்டுறோம். இந்த கோகோ பீட். அதுக்கடுத்து இந்த பாருங்கள், செம்மண் எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த செம்மண்ணை எடுத்துக்கோங்க. இதில் ஏதாவது கட்டிகள் இருந்தால் அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. உடைஞ்சி நல்லா உடையிற மாதிரி கத்திய கட்டியாக இருந்தால் மட்டும் பாருங்கள். அதுக்கடுத்து இந்த செம்மண்ணை நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த பாருங்கள், எம் சாண்டை எடுத்துக்கிறோம். எம் சாண்டுங்கிறது மணலுக்கு பதிலாக பயன்படுத்தலாம். எம் சாண்ட்லையும் செடிகளை வளர்க்கலாம். இது வந்து செடிக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை தரக்கூடியது. அடுத்து இந்த எம் சாண்டை எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த பாருங்கள், மண்புழு உரம். இந்த மண்புழு உரத்தை இதில் போடுறோம். இதோட வேப்ப புண்ணாக்கு சேர்க்கணும். வேப்ப புண்ணாக்கு இப்போ எங்கிட்ட இல்லாதனால இந்த வேப்ப புண்ணாக்கு சேர்க்கல. நீங்கள் உங்கள்கிட்ட வேப்ப புண்ணாக்கு இருந்தால் அதை கைப்பிடி அளவு சேர்த்துக்குங்க. இதை நாங்கள் மண்ணுக்கு போட்ட பின்னாடி சேர்க்கலாங்கிற ஐடியாவில் நாங்கள் இது இப்போ விட்டுட்டோம். ஓகே, இப்போ வந்து இதில் எம்சாண்ட் இருக்குது. அடுத்து வந்து கோகோ பீட் சேர்த்துருக்கோம்.
இதோட இந்த பாருங்க, அசோஸ்பைரில்லம் சேர்க்குறோம். இது நுண்ணுயிரி த நுண்ணு நுண்ணூட்ட சத்து தரக்கூடியது, அதை சேர்க்குறோம். இந்த பாருங்க, நுண்ணூட்ட சத்து தரக்கூடியது, அவ்வளோதான். இதை சேர்த்துட்டோம். இதை சேர்த்து என்ன பண்ணுறோம்னா எல்லாத்தையும் ஒன்றா கலக்கிறோம். இப்போ இதில் ஒரு பங்கு மணல் இருக்குது, செம்மண் இருக்குது, கோகோபீட் இருக்குது, எம்சாண்ட் இருக்குது, அதோட வந்து அசோஸ்பைரில்லம் நம்ம சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கலக்கிறோம். இதை பாருங்கள், நல்லா கலக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் பாருங்கள். இது இப்போ மண் கலவை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து க்ரோ பேக்கில் போட்டு வச்சிடணும். ரெண்டு நாள் கழித்து நம்ம அந்த செடிகளை நடலாம். அது வரைக்கும் இதை வந்து லேசாக மண்ணை துளிச்சு வச்சிடணும். ஏன்னா அசோஸ்பைரில்லம் இருக்கிறனால நுண்ணுயிர்கள் பெருக்க ஏற்படும். லேசாக மண்ணை துளிச்சு மட்டும் வச்சிடணும். இப்போ இந்த க்ரோ பேக்கில் இது எப்படி போட போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பழைய மண்ணை மிக்ஸ் பண்ணணும்னு சொன்னோம், அதை நாங்கள் மறந்துட்டோம். இப்போ இந்த பழைய மண்ணை இதோட நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். எப்படி மிக்ஸ் பண்ண போகிறோங்கிறத பாருங்கள். இதை வந்து பழைய மண்ணையும் இதோட நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இந்த பழைய மண்ணில் வந்து களிமண் போட்டிருக்கோம், உங்களுக்கு அந்த அளவு நெருக்கமாக இருக்குது. இதில் வந்து செடிகள் வளர்கிறது மிக கடினம். மண் வந்து பொல பொலன்னு இருந்தால் தான் நல்லா வளரும். இது ரொம்ப கஷ்டம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து இதை எப்படி ரீபாட் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு க்ரோ பேக் எடுத்திருக்கோம். அந்த ஓட்டைகளை வந்து என்ன பண்ணியிருக்கோம் பாருங்கள். நாலு ஓட்டைகள்லையும் அந்த த அடைப்படாமல் இருக்கிறதுக்காக சின்ன சின்ன துண்டுகளை வச்சு அடைச்சிருக்கோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதில் க இந்த கலக்கி வச்சிருக்கிற மணல், செம்மண், எம்சாண்டு, அடுத்து மண்புழு உரம் கலந்த கலவையை சுற்றி போடுறோம். இதை பாருங்கள், முதல் நாலு பக்கம் போட்டுட்டு ஒரு சின்ன லேயரை போடுறோம். போட்டுட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம்னா, இந்த இதை பாருங்கள், இதை எடுத்து ஒரு லேயர் போடுறோம். அவ்வளோதான், ஒரு லேயர் போடுறோம். இதுக்கு மேலே மணலை தூவுறோம். இதில் எப்படி நம்ம ஒரு தூவி இதில் செடியை பதிவு பண்ண போகிறோம், அது எப்படி பதிவு பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மணல் வந்து தண்ணி தெளித்து வச்சு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம க்ரோ பேக்கில் நம்ம பண்ணலாம். ஏற்கனவே ஒரு க்ரோ பேக்கில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த நாலு பக்கமும் கல்லை போட்டு அதில் ஒரு லேயர் போட்டு அப்புறம் அந்த மக்கிய குப்பையை போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து செடியை பதிவு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு செடியை, ஒரு நாற்றை எப்படி பதியம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்து எடுத்து வந்திருக்கிற நாற்றானது எடுத்து வந்திருக்கிற நாற்றானது இந்த மல்லி. இந்த பாருங்கள், எவ்வளோ உயரம் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மல்லியை தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மல்லி வாங்கி ஒரு ஒரு வாரமாக நம்ம நிழலில் வச்சுருக்கோம். நம்ம சூழ்நிலைக்கு பழக்கியிருக்கோம். அதனால இது நம்ம சூழ்நிலைக்கு ஏற்றது. அப்போ இது வந்து நமக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ இந்த செடியை வந்து நம்ம இதில் எப்படி நடப்போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. செடியை இது மாதிரி நம்ம அடிப்படாமல் எடுத்துக்கணும். இப்போ இந்த செடியை வந்து நம்ம மேலாக்க இருக்கிற மண்ணை கொஞ்சம் இலகுற மாதிரி பண்ணணும். இந்த பாருங்கள், கொஞ்சம் அமுக்கி விட்டணும். ஏன்னா இது வந்து ரொம்ப இதாக இருக்கும். அமுக்கி விட்டு அதை அப்படியே சென்டரில் வச்சிடணும். சென்டரில் வச்சிடணும். வச்சு நம்ம ஏற்கனவே வச்சிருக்கிற மணலை அதை சுற்றி போடணும்.
முக்கால்வாசி போட்டால் போதும், அதுக்கு மேலே போட வேண்டாம். அப்புறம் நம்ம உரம் இரம் போடுறதுக்கு தேவைப்படும். இப்போ இந்த மண் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை ஒரு இருட்டறையில் ஒரு வாரம் வச்சிருந்து அப்புறம் வெளிச்சத்தில் வச்சா மல்லிகைப்பூ கொத்து கொத்தாக பூக்கும். இதுதான் நம்ம நல்ல முறையில் பதியமிடுதல். இதே முறையில் நீங்கள் செஞ்சு உங்கள் செடிகளை வளமாக்குங்கள், உங்கள் தோட்டத்தை வளப்படுத்துங்கள். இந்த மண்கலவை பற்றிய இந்த பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden channel பிடிச்சிருந்தா இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. Satha garden, thank you.